ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இறால் தொக்கு இது மாதிரி செஞ்சு பாருங்கள். சுத்தம் பண்ண இறாலில் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுக்கணுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டுங்க. நம்ம இப்போ வந்து தாளித்து விட்டுக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கடாயெல்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெயெல்லாம் ஊற்றி எண்ணெயெல்லாம் நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த இறாலை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் வணக்கும் பொழுது நல்லா வந்து கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த இறால்லாம் வந்து எண்ணெயில் வந்து சேர்த்து வறுத்துக்கலாங்க. கொஞ்ச நேரம் வணங்கினா போதுங்க, ரொம்ப நேரம் வணக்கக்கூடாதுங்க. அப்புறம் ரப்பர் மாதிரி ஆயிரும், ஜூஸியாக இருக்காது. சும்மா ஒரு வணக்கு வணக்கணுன்னையே நம்ம வந்து எடுத்துடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா உருண்டு வந்துருச்சு. நம்ம வந்து இந்த ப்ரானெல்லாம் வந்து இப்போ எடுத்துக்கலாம். இந்த ப்ரானெல்லாம் எடுத்து ஒரு பக்கமாக நம்ம வந்து வச்சுட்டு அதே எண்ணெயிலேயே நம்ம வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் தாளிக்கிற பொருள் வந்து சேர்த்துக்கலாங்க. அதுக்கு ஒரு பட்டை, மூணு லவங்கம், கொஞ்சோண்டு வந்து சோம்பு எடுத்துருக்கேங்க. அதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அதோட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துறேங்க. இந்த இஞ்சி பூண்டுலேயே பார்த்தீங்கன்னா நான் பட்டை லவங்கமும் சேர்த்து நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். இதோட வந்து பொடி ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் சேர்த்துறோங்க. மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் வந்து நான் ரெண்டு டீஸ்பூன் வந்து சேர்த்துறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. பத்து பல் பூண்டு சேர்த்துறேங்க. இதோட நான் ஒரு தக்காளி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையெல்லாம் போட்டு நல்லா வந்து வணக்கிக்கலாங்க. இது வந்து நல்லா வந்து இந்த வணங்கி நல்லா கிரேவியாக வந்து வரணுங்க. அதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியெலாம் ஊற்றுனதுக்கப்புறங்க நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து கிரேவியாக ஆயிடுச்சு. நாம் இப்போ வந்து அந்த வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த இறாலை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்படி இந்த கிரேவி செய்யும் பொழுது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் செஞ்சு பார்த்தோம், நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. சரி, உங்களோட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. இந்த இறால் வந்து நல்லா கிரேவி ஆனதுக்கப்புறம் தாங்க போடணும். அப்போ தான் வந்து இறால் வந்து கரெக்டாக வந்து வேகும். ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்சுருக்கோம். இப்போ இந்த இறாலை போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சே நிமிஷம்தான் மூடி போட்டு நல்லா வந்து வேக விட்டுருணுங்க.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இறால்லாம் நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போது இறால் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சிங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி சிம்பிளான ரெசிபி வேணும்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you friends.